ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வைரஸ் மிஸ்ஸிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கொரோனா வைரஸ் வந்து சைனாவில் ஊகான் அந்த யூகான் பிளேஸில் இருக்க லேப்லேருந்து மிஸ் ஆகி நம்ம வேர்ல்டே வந்து புரட்டி போட்டுருச்சு. நிறைய டெத்தும் வந்து காஸ் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ எங்கே மிஸ் ஆகியிருக்கு அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாண்ட் அப்படின்ற பிளேஸில் இருக்க ஒரு ரிசர்ச் லேபில் தான் வந்து வைரஸ் மிஸ்ஸிங்காக இருக்குது. ஸோ ஏன் வந்து வைரஸ் எல்லாம் லேபில் வச்சுருக்காங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து வைரஸ்னால காஸ் பண்ணுற உருவாகிற டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மெடிசன் கண்டுபிடிக்கும். அது மியூட் ஆயிடுச்சு அப்படின்னா, மியூட் அப்படின்னா ஏதாவது ஒரு சேஞ்ச் வந்து அதோட பாடியில் வந்து நடக்கும். நடக்கும்போது ஏற்கனவே இருக்க வைரஸ் காஸ் பண்ணுறதை விட நார்மலாக இருக்க ஸ்டேஜை விட இப்போ மியூட் ஆகிட்ட பிறகு அதோட வீரியம் வந்து இன்னமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக மெடிசன் தயாரிக்கிறதுக்காக தான் லேபில் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ என்ன ஆகிருக்கு அப்படின்னா ஒரு ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாண்டில் பிளேஸில் வந்து லேபில் ஒரு டிஎன்ஏ டெஸ்டிங்காக சம்திங் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கும் போது அங்கேருந்து ரிசல்ட் வந்து ஒழுங்காக வரல அப்படின்னும் போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ உங்கள் உங்ககிட்ட இருக்க மொத்த ப்ரோட்டோக்காலுமே என்கிட்ட வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னும் போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒரு ஃப்ரிட்ஜ், அதாவது ஃப்ரீசரில் இந்த ஒரு வைரஸ் மட்டும் மிஸ் ஆகியிருக்கு. அதோட என்ட்ரி மட்டும் இல்லை, அதை பற்றி மட்டும் எதுவுமே இல்லை ஃபர்தராக அந்த லாக் புக்கில். ஸோ அப்போ அவங்க கண்டுபிடிக்கும் போது தான் என்ன ஆகியிருக்கு அப்படின்னா ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அப்போ வைரஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்காங்க. Because அது ஃப்ரீசிங் கண்டிஷனில் தான் லைவாக இருக்கும். ஸோ வச்சுருக்கும் போது அந்த ஃப்ரீசரில் வந்து மிஸ்டேக் ஆனதுனால அது ஒர்க் ஆகாமல் போனதுனால அந்த ஃப்ரீசரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்றது வரைக்கும் தான் இருக்குது. பட் ஃபர்தராக அதுக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்றதே தெரியல. அதை பற்றி அந்த வைரஸ்களை பற்றி வந்து லாக் புக்கில் கிடையவே கிடையாது. Three twenty three virus sample வந்து காணும். அதில் முக்கியமாக வந்து மூணு virus, Hendra virus, Lyssa virus, Hanta virus எல்லாமே அனிமல்ஸ் கிட்டேருந்து நமக்கு பரவுற வைரஸ். மோஸ்ட்லி மூணுமே வந்து நமக்கு ஹியூமன் வந்து டெட் காஸ் பண்ணுற வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ லாங் பீரியடில் வந்து வைரஸ் வந்து ஜென்ரலாக இந்த நார்மல் டெம்பரேச்சரில் வந்து லைவாக இருக்காது. Because அதுக்கு யாராவது ஒரு ஹோஸ்ட் தேவைப்படணும், இல்லைனா அது வந்து ஃப்ரீசிங் கண்டிஷனில் இருந்திருக்கணும். சப்போஸ் அது கீழே ஏதாவது ஸ்ப்ளிட் ஆகி மிஸ் ஆகிடுச்சு, உடஞ்சிடுச்சு அப்படின்னா, உடஞ்சி வைரஸில் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா because என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வரைக்கும் அந்த வைரஸ்னால எந்த ஒரு டேமேஜுமே நடக்கலை, யாருக்குமே வந்து அஃபெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அது லைவாக இருக்க வாய்ப்பே கிடையாது. பட் யார் கையிலையாவது போயிருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய இதில் தான் போய் முடியும். ஏன் அப்படின்னா இங்கே பயோ வார், பயோ டெரரிசம்னு ஒன்று இருக்குது. பயோ வார் அப்படின்னா மைக்ரோ ஆர்கானிசம் யூஸ் பண்ணி மற்ற கண்ட்ரியில் இருக்க பீப்புளை வந்து டெத் காஸ் பண்ண வைக்கிறது தான். அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். வைரஸ்னால வர்ற டிசீஸ் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் போகாமல் ஈஸியாக சீக்கிரமாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா ஹெல்த் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா.